ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, 5 முறை இந்த மந்திரத்தை சொல். சொன்ன உடனேயே உன்னுடைய துணை உன்னிடம் மனம் விட்டு பேசுவார். ஒரு முறை யோசித்து பார் தங்கமே. என்னிடம் நீ சரண் அடைந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையில் இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வர போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனாலும் நீ இன்னும் நின்று கொண்டு தான் இருக்கின்றாய். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நானே உனது தந்தை, நானே உனது பாதுகாவலன். எனது நாமம் உன் உள்ளத்திலும் யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காது தங்கமே. நிச்சயம் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை நீ 5 முறை கூறினால் போதும். உன்னுடைய துணை உன்னிடம் மனம் விட்டு பேசுவார் தங்கமே. என்னுடைய நாமமான ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை கூறி என்னுடைய கந்த சஷ்டியை நீ கேட்டால் மட்டுமே போதும். யாரெல்லாம் உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ நினைத்து உன்னுடைய மனதிற்குள் கோட்டை கட்டி வைத்திருக்கின்றாயோ அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார் தங்கமே. வாழ்க்கையானது எவ்வளவு வழிகள் தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கானது. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்ததை விட பல மடங்கு நன்மை உன்னுடைய துணையால் இப்போது உனக்கு கிடைக்கப் போகின்றது தங்கமே. எண்ணத்தில் எப்போதும் உன் துணையையே நீ நினைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உங்கள் இருவரையும் நான் எப்படி பிரித்து வைப்பேன்? ஆகையால் அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசுவார் தங்கமே. என்னுடைய மந்திரமான ஓம் சரவண பவ என்று 5 முறை சொல். கூடிய விரைவில் உனக்கான நன்மை நடக்கும். உன்னுடைய கோரிக்கைகள் நான் நிறைவேற்றுவேன். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்க போகின்றாய். உனக்கான வரும் காலத்தை நான் உருவாக்கி தருகின்றேன் தங்கமே. அந்த காலத்தில் நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள்.
நீ வருத்தப்படுகின்ற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் போதும். கூடிய விரைவில் உன்னுடைய துணை உன்னிடம் மனம் விட்டு பேசுவார். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.